பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தானே என்று வந்தாலும் சரி, அது கஜா புயல் என்றாலும் சொல்லி வாரி வழங்க யாரு பாருங்க, நீங்க தான். நான் இன்னும் சொல்றேன், நீங்க கேட்காம உங்களுக்கு நாங்கள் செய்யணும், அந்த கடமை எங்களுக்கு உண்டு என்பதற்காக நான் சொல்கின்றேன். கொரோனா காலத்தில் நிதி வழங்கியதாக இருந்தாலும் சரி, அது மிச்சம் இருக்கிற பணத்தை கூட நீங்க சொன்னார், எழும்பூர் மருத்துவமனைக்கு நாங்கள் ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்தோம்னு. மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்றார், என்னோட இரு கண்கள் என்பது கல்வியும் சுகாதாரம் என்று சொல்றார். ஆனா இன்னொரு கண்ணு இன்னொரு கண்ணை பாதுகாக்கணும், அது நம்முடைய பள்ளி கல்வித்துறையாக தான் இருக்கும் என்ற அளவுக்கு அந்த அஞ்சு லட்சத்தை கொடுத்திருக்கிறார். ஆக இப்படி தொடர்ந்து எங்களோடு பயணிக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கும்போது உங்களை பற்றி எங்களுக்கு அவ்வளவு பெருமையாக இருக்கின்றது. இப்படி தொடர்ந்து உங்களுடைய கோரிக்கைகள் பல கோரிக்கைகள் நீங்கள் வைக்கிறீங்க. நான் இன்னும் பெருமையோடு நான் சொல்வேன், முத்தமிழர் கலைஞருடைய ஆட்சி காலம் வரும்பொழுதுதான் இந்த திராவிட மாடல் அரசையும் சேர்த்தே நான் சொல்றேன். நான் எல்லாரும் என்ன தெரியுமா பேசுவாங்க, இவங்க வந்தாங்க அரசு ஊழியர்கள் தான்ப்பா செய்வாங்க, அது குறிப்பா அந்த ஆசிரியர்கள் தான்ப்பா செய்வாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா அது எங்களுக்கான பெருமை, எங்க அரசு ஊழியர்கள் எங்களுடைய ஆசிரியர் நாங்க பாதுகாப்போம், யார் பாதுகாப்பா என்கின்ற அந்த உரிமை. அரசின் நம்முடைய ஆசிரியருடைய மகிழ்ச்சியை அரசின் மகிழ்ச்சி என்று செயல்படக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆரம்ப பள்ளினா சாதாரண விஷயமா? ஒரு மிகப்பெரிய கட்டடம் இருக்கு, இதுவே பெரிய கட்டடம் என்று சொன்னா இதுக்கு அஸ்திவாரம் யார் போடுறது? பிள்ளைங்க எல்லாம் படிச்சுட்டு கலெக்டராகவும் பெரிய பெரிய ஜாம்பவானாகவும் எல்லாரும் பாராட்டுவாங்க, மேடையில் மரியாதை செலுத்துறாங்க. அதுக்கு யாரு காரணம்? அஸ்திவாரம். முதல் செங்கத்துல நம்பிக்கை உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, சாமி கும்பிட்டு முதல் செங்கல் வச்சு தொட்டு கும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அஸ்திவாரம் கட்டணும், அந்த கும்பிட்டு அந்த கல்லை மறந்துடுவாங்க. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஆரம்ப பள்ளியை சார்ந்த ஆசிரியர்கள் எங்களை சார்பு போட்டு புத்தகம் கொடுத்து எங்களை தொட்டு கும்பிடும் பொழுது நாங்கள் இன்னும் அந்த உணர்வோடு அவங்களை தொட்டு கும்பிடுகின்ற அந்த மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கம் வந்து நீங்க மறந்துடக்கூடாது. உங்க வயிற்றுல வேண்டுகோள்னா ஒன்னே ஒண்ணுதான். நான் இந்த எலிமெண்ட்ரி டீச்சர்ஸ்னா அவங்க நிறைய சம்பளம் வாங்குவாங்கப்பான்னு சொன்னது யாரு அப்படின்றத முதல்ல மனசுல நீங்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஆசிரியர்களால்தான் இந்த அரசாங்கம் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சரை நீங்க மனசுல வச்சுக்க வேண்டும். எதையும் மறந்துடாது. அதுக்காக நான் சொல்றேன், நாங்களும் மறக்கவில்லை. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வாக்குறுதி என்ன கொடுத்தாரோ அவர் சட்டமன்றத்தில் இருந்து சொல்லியிருக்கிறார், நாங்கள் கலைஞர் வழியில் வந்தவங்க என்ன வாக்குறுதி கொடுத்தோமோ அந்த வாக்குறுதி நாங்கள் மறைக்கவும் மாட்டோம், மறுக்கவும் மாட்டோம் என்று சொன்னவர் யார் என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நீங்க மறந்துடக்கூடாது. நமக்கு இன்னொரு பெருமை, நமக்கான தலைமை ஆசிரியர் இன்னைக்கு யாரு அப்படின்னு பார்த்தா நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர். ஆனா நமக்கு இந்த வருஷத்திலிருந்து உதவி தலைமை ஆசிரியர் ஒருத்தர் வந்துட்டாரு, மாண்பு துணை முதலமைச்சர். நான் உங்களோட வகுப்பு ஆசிரியர். நான் என்ன பண்ணுவேன்னா, இங்க என்னெல்லாம் கேட்கல அதை கொண்டு போய் தலைமை ஆசிரியர் சொல்லி எங்களுக்கு இந்த கிளாஸ் ரூமுக்கு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி அதை வாங்கிட்டு வர வேலையை தான் நான் செய்வேன், கண்டிப்பாக செய்து காட்டுவேன் என்கின்ற எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது.
ஏன்னா இங்க தாசன் எல்லாம் சொன்ன பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் தான். அவர் சொன்ன மாதிரி பொண்ணே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னாரு. ஆனா அதை மாற்றி காட்டியவர் யார் என்று சொன்னால் முத்தமிழ் கலைஞர் என்பதை நீங்கள் என்றைக்குமே மறந்துடக்கூடாது. கடந்த ஆட்சி வந்து அரசியல் மேடையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தலைவர்களை பிடிக்கும். எல்லாருமே வந்து அவருக்கு போட்டீங்க நான் சொல்லலை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆதங்கத்துல சில பேர் மார்க் கூட போட்டுக்கலாம். அதெல்லாம் கடந்து இன்றைக்கு பொறுப்பில் இருக்கிறதுனால உங்க எல்லாத்திற்கும் இன்னைக்கு நாங்கள் இருக்கின்றோம் என்கிற அந்த நம்பிக்கை உணர்த்தக்கூடிய கூட்டமாக இதை பார்க்கிறேன். அதனால சொல்றேன், என்னுடைய கருத்துக்களை நடைமுறை சிக்கலை சொல்வதற்காக சொல்றேன். சில பேர் பத்து வருஷம் இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும். அப்ப நடந்த பிளஸ் அண்ட் மைனஸ் எல்லாமே ஒதுக்கி அதை சீர் செய்யறதுக்கு இன்னும் மூணு வருஷம் ஆயிடுச்சு முதலமைச்சர். அதை சீர் செய்து இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு அதை கொண்டு செல்ல வேண்டும் என்கிறது ஒவ்வொரு துறையும் இன்னைக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். அதனாலதான் இந்த இந்த மூணு வருஷத்துல காலை உணவுலேருந்து சரி, அது தமிழ் புதல்வனாக இருந்தாலும் சரி, புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, கலை பண்பாட்டு கொண்டாட்டமாக இருந்தாலும் சரி, ஹைடெக் லேபாக இருந்தாலும் கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். நம்முடைய மாநில மக்கள் மட்டுமா பாராட்டுறாங்க, மற்ற மாநிலங்களை பாராட்டுகிறது என்று சொன்னால் அந்த பெருமைக்கு ரெண்டு பேர் காரணம். ஒன்று முதலமைச்சர், என்னுடைய என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள். நாங்க என்னதான் நினைச்சாலும், என்னதான் சிந்திச்சாலும், என்னதான் திட்டம் கொண்டாந்தாலும் அதை வெற்றிகரமாக ஆக்கக்கூடிய யார் பார்த்தா களத்தில் இருக்கின்ற நீங்கள். ஆக இன்றைக்கு அது மிக சிறப்பான முறையை நான் செஞ்சு செஞ்சுக்கிட்டே இருக்கனாலதான் இந்தியா டுடேல கூட பத்து ஆளுகள் எட்டாவது இடத்தில் யாரும் எட்டி பிடிக்க முடியாத இடத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் அரசு முதலமைச்சர் என்று மறந்துடக்கூடாது. முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஏழு ஆண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்கின்ற நம்பிக்கையை நீங்கள் மக்கள் வைத்திருக்காங்க என்று சொல்வது உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை எங்களுக்கு உண்டு என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். ஒரே கையெழுத்துல ஒரு லட்சம் பேர் வீட்டுக்கு அனுப்பிச்சது யாரு? ஒரே கையெழுத்துல அரை லட்சம் பேர் பணி நிரந்தரம் செய்தது யார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக தான் இதை நாங்கள் நினைவூட்டிக் கொண்டிருக்கின்றோம். எத்தனையோ பேர் மூல செலவு செய்யலாம், எத்தனையோ பேர் உங்களுக்கு இருக்கலாம், எத்தனையோ பேர் என்ன எப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி எப்படி வேணா உங்களை திசை மாற்றலாம். என்னை பொறுத்தவரைக்கும் கலைஞர் பாசறையில் வளர்ந்தவர் நீங்கள், கலைஞரால் வளர்க்கப்பட்டவர் நீங்கள், உங்களுக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது என்று.